கன்று பயமறியாது என்பது காலங்காலமாக கால்நடை வளர்ப்பில் கலந்துவிட்ட பழமொழியாகும். ஆகவே கன்று வளர்ப்பில் மிக்க கவனத்துடன் ஈடுபட வேண்டியது மிகவும் அவசியமாகிறது. கன்று வளர்ப்பில் பண்ணையாளர்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய வழிமுறைகளை விளக்குகிறார் நாமக்கல் கால்நடை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய வளாகத்தில் அமைந்துள்ள வேளாண் அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் டாக்டர் கி செந்தில்குமார்.
பொதுவாக கறவை மாடு வளர்ப்பு என்பது நமக்கு எல்லோரும் தெரிந்த தொழில். அதுபோக வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கன்று வளர்ப்பு என்ற ஒரு புதிய ஒரு முறையை நாங்கள் கடைபிடித்தோம். பொதுவாக வந்து நகர்ப்புறங்களில் இருக்கிற மக்களுக்கு வேளாண்மை வேளாண் நிலையங்கள் வேளாண்மை செய்யக்கூடிய நிலங்கள் குறைவாக இருக்கும் கட்டத்தில் கறவை மாடு வளர்ப்பை தவிர கன்று வளர்ப்பு ஒரு நல்ல தொழிலாக அமையும். அதுக்காக எடுத்த முயற்சி தான் கடந்த இரண்டு ஆண்டுகள் நாங்கள் பண்ணோம். பொதுவாக நாங்கள் என்ன பண்ணோம்னா, இங்கே ஒரு ஆறு அல்லது ஏழு மாத கன்றை வந்து வாங்கிட்டு வந்து இங்கே வேளாண்மை நிலையத்தில் வச்சு முதல்ல அதுக்கான குடற்புழு நீக்க மருந்து கொடுத்தோம். குடற்புழு நீக்க மருந்து கொடுத்துட்டு அதுக்கு ஆறு மாதத்தில் எஃப்எம்டி, அதாவது கோமாரி நோய்க்கான தடுப்பூசி போட்டோம். இதுக்கு தீவனங்கள்னு பார்த்தோம்னா பொதுவாக பச்சை தீவனங்கள், உலர் தீவனங்கள், கலப்பு தீவனங்கள். இந்த வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் செமி இன்டென்சிவ் மெத்தேடுங்கிற முறையில் நாங்கள் இதை வளர்த்திட்ருக்கோம். காலையில் ஒம்பது அல்லது ஒன்பதரை மணிக்கு நாங்கள் மேய்ச்சலுக்கு அனுப்பினோம்னா ஒரு மணி வரைக்கும் மேய்ஞ்சிட்டு வந்துடும். மதிய வேளைகளில் கலப்பு தீவனம் கொடுப்போம். அதுக்கப்புறம் உலர் தீவனங்களை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். பொதுவாக அந்த கன்றுகளுக்கு குறைந்தது ஒரு எட்டு அல்லது ஒம்பது கிலோ அளவுக்காவது பசுந்தீவனம் தேவைப்படும். அதுபோக கலப்பு தீவனம்னு சொல்லக்கூடியது இதில் தானிய வகைகள், புண்ணாக்கு, தாது உப்புக்கள், மற்ற சத்துக்கள் சேர்ந்த இந்த கலப்பு தீவனத்தை ஒரு நாளைக்கு ஒரு கிலோ வீதம் ஒவ்வொரு கன்றுகளும் கொடுத்துட்ருக்கோம். இந்த கான்செப்ட் என்னென்னா, நமக்கு இந்த கன்றுகளை வந்து ஆறு அல்லது ஏழு மாதத்தில் பிடிச்சிட்டு வந்துட்டு ஒரு வயது வரைக்கும் வரைக்கும், அதாவது ஒன்றரை வயசு வரைக்கும் நம்ம வளர்த்துறோம். அந்த பதினேழு பதினெட்டு மாதங்கள் வந்தோடனே என்ன ஆகுதுன்னா மாடுகள் பருவத்துக்கு வருது. மாடுகள் பருவத்துக்கு வந்த உடனே சினை ஊசி போட்டுறோம். சினை ஊசி போட்டோடனே மாடு சினை சினையான உடனே அந்த சினையாய் சினை ஆனதுக்கப்புறம் ஒன்பதாவது மாதத்தில் அல்லது எட்டு அல்லது ஒன்பது மாதங்களை நம்ம விவசாயிகளுக்கு கொடுத்துட்றோம். கடந்த இரண்டாண்டுகளாக நாங்கள் செய்த அந்த சோதனையின் விளைவாக கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து விவசாயிகளுக்கு இந்த சினை மாடுகள் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த முறையில் பார்க்கும்பொழுது இது ஒரு நல்ல லாபகரமான தொழிலாக அமைஞ்சு வருகிறது. நம்ம கன்று சந்தைகளிலோ அல்லது வெளியே பண்ணைகளிலோ நம்ம கன்று வாங்கும் பொழுது ஒரு எட்டு அல்லது ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வாங்குகிறோம். அதனுடைய டிரான்ஸ்போர்ட் செலவு, இங்கே வந்ததுக்கப்புறம் அதனுடைய பசுந்தீவனங்கள், உலர் தீவனம், கலப்பு தீவனம், இந்த செலவு எல்லாம் சேர்த்து பிறகு இதனுடைய மருத்துவ செலவு, குடற்புழு நீக்கம், சினை ஊசியான செலவு, கோமாரி நோய்க்கான செலவு, இது எல்லா செலவுகளையும் பார்த்து கிட்டத்தட்ட நமக்கு அதனுடைய விற்பனைக்கு வ விற்பனை வயது வரும் பொழுது முப்பதாயிரம் இருபத்தி எட்டாயிரத்து முப்பதாயிரம் வரைக்கும் நம்ம விற்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது நம்ம செலவினங்கள் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறாயிரம் ரூபாய்க்கு போனாலும் கிட்டத்தட்ட நமக்கு லாபங்கள் பார்த்தோம்னா ஒரு பதினாலு பதிமூணாயிரத்து பதினாலாயிரம் ரூபாய்க்கும் ஒரு கன்றுக்கு லாபம் கிடைக்குது. இந்த பருவத்துக்கு வர்றதுக்கு ஒரு மாதம் இல்லை இரண்டு மாதங்களுக்கு முன்பு நாம் என்ன பண்ணணும்னா ப பருவத்தினுடைய அறிகுறிகள் தென்பட்டோடனே கால்நடை மருத்துவரை வச்சு வெளியில் பண்ணை இந்த மாதிரி வளர்த்திட்டு இருக்கிறவங்க நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா கரெக்டாக அந்த பதினாலு பதினேழு பதினேழு மாதங்கள் வந்தோடனே அந்த சினைப்பருவ அறிகுறியை பார்த்துறோம். அந்த அறிகுறியை பார்த்துட்டு இமீடியட்டாக நாங்கள் அதுக்கான சினை ஊசிகள் போட்டுட்டு எட்டு அல்லது ஒன்பதாம் மாதத்தில் நாங்கள் விற்பனைக்கு தயாராக கொடுத்துட்றோம். சில ஏரியாவில் எங்களுக்கு இல்லை விளைநிலங்கள் வந்து கம்மியாக இருக்குது, அதனால் வேளாண் நிலையங்கள் வேளாண்மை பயிர் பயிர் செய்யக்கூடிய ஏரியா கம்மியாக இருக்குது. அந்த ஏரியாவில் நாங்கள் வந்து கால்நடை வளர்த்தணும். பட் என்ன தொழில் நம்மள்ட்ட கேட்கும் பொழுது அவங்களுக்கு வந்து உதாரணத்துக்கு இப்போ கறவை மாடு வளர்த்தணும்னா ஒரு நாளைக்கு இருபது அல்லது இருபத்தஞ்சு கிலோ பசுந்தீவனம் தேவைப்படும். ஆனால் இது கன்று வளர்ப்புக்கு நம்ம குறைஞ்ச பசுந்தீவனங்கள் இருந்தால் போதும். அந்த மாதிரி ஒரு ஏக்கர் அல்லது ரெண்டு ஏக்கர் வச்சுட்டு குறைவான அளவு தண்ணி வசதி இருக்கிறவங்களுக்கு இந்த கன்று வளர்ப்புங்கிறது ஒரு நல்ல தொழிலாக பயன்பட்டு இருக்குது. கடந்த ஓராண்டுகளாக இரண்டு ஆண்டுகளாக கொடுத்த பயிற்சி விளைவாக நிறைய பண்ணைகள் உருவாக்கிட்டு இன்றைக்கி நிறைய நம்ம அட்வைஸ் அந்த பண்ணைகள் மூலமாக நிறையா பேர் நம்ம அந்த கன்று வளர்ப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ஆகவே விவசாய பெருமக்களாகிய நீங்கள் இந்த கன்று வளர்ப்புங்கிற தொழிலை பண்ணும்பொழுது நல்ல லாபகரமாக அமையும். நம்ம பண்ணை கழிவுகள் பண்ணையில் அந்த கழிவுகள் அந்த வேளாண்மை கழிவுகள் நம்ம இதுக்கு கொடுக்கும் பொழுது இதனுடைய தீவன செலவை வெகுவாக நம்ம குறைக்கலாம். ஆகவே எங்கள் வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் மூலமாக பயிற்சி எடுத்துக்கொண்டு நீங்கள் இந்த கன்று வளர்ப்பை நல்லா பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல லாபகரமான தொழிலாக அமையும் என்று கூறிக்கொள்கிறேன்.
மேலும் விவரம் பெற டாக்டர் கி செந்தில்குமார் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஐந்து இரண்டு ஆறு எட்டு நான்கு ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.